கும்மியாட்ட நிகழ்வை தொடங்கி வைத்தார் மேயர். திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட வெள்ளியங்காடு அருகே முத்தையன் கோவில் வளாகத்தில் கும்மி ஆய்வு மையத்தின் ஐம்பத்தாறாவது கும்மி அரங்கேற்ற விழா இன்று நடைபெற்றது. கும்மி அரங்கேற்ற நிகழ்வை மாநகராட்சி மேல் தினேஷ்குமார், திருப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்து தொடங்கி வைத்தனர். திருப்பூர் மாவட்டத்திற்கு மஞ்சள் எச்சரிக்கை. திருப்பூர் மாவட்டத்திற்கு மஞ்சளை செடியை விடுத்துள்ளது சென்னை வானிலை ஆய்வு மையம். மே இரண்டு, மூன்று, நான்கு ஆகிய தேதிகளில் வெப்ப அலை வீசப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வெப்ப அலையால் இயல்பை விட மூன்று முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை கூடுதலாக இருக்கும் எனவும் தெரிவித்துள்ளது. இதனால் மக்கள் தங்களை வெயிலில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. நிர்மலா தேவிக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை. கல்லூரி மாணவிகளை தவறாக பாதைக்கு அழைத்து சென்ற வழக்கில் நிர்மலா தேவிக்கு பத்து ஆண்டுகள் சிறைத்து நிலை விதித்து ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அருப்புக்கோட்டை கல்லூரியில் பணியாற்றியபோது எழுந்த புகாரில் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அவர் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் அவருக்கு சிறை தண்டனையுடன் இரண்டு புள்ளி நான்கு இரண்டு லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. இன்று மே தின விடுமுறை. ஒவ்வொரு ஆண்டும் May ஒன்று சர்வதேச தொழிலாளர் தினமாக கொண்டாடப்படுகிறது. தொழிலாளர் இயக்க இந்நாளில் நினைவு கூறப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு இல் அப்போதைய முதல்வர் அண்ணா நாட்டிலேயே முதலாவதாக தமிழகத்தில் May ஒன்று அரசு விடுமுறையாக அறிவித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு முதல் மத்திய அரசு விடுமுறை அறிவித்தது. இதனால் அரசு தனியார் அலுவலகங்கள் முதல் அமைப்புசாரா தொழிலாளர்கள் வரை இன்று விடுமுறை நாளாக கடைபிடிக்கின்றனர். பாஜக வென்றால் மோடி பிரதமராக கூடாது, மோடி மீண்டும் பிரதமராக கூடாது என சுப்பிரமணியன் சுவாமி தெரிவித்துள்ளனர். பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மோடி அல்லாத வேறு ஒருவர் அந்த பதவிக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று அவர் மோடி ஆட்சியில் இந்தியாவில் எந்த ஒரு துறையும் வளர்ச்சி அடையவில்லை என்றார். மேலும் பேசி அவர் பிரதமரின் பொறுப்பற்ற ஆட்சியால் இந்தியாவுடன் நட்பாக இருந்த நாடுகள் கூட தற்போது தெரிகிறது என்றார் சுப்பிரமணிய சுவாமி.